வணக்கம் நண்பர்களே. அதிமுக பாஜக கூட்டணிக்கு அடித்தளம். வேலுமணி இல்ல திருமண விழாவில் நடந்த சந்திப்பு. இப்படி ஒரு தலைப்பு நாம் வெளியிடவில்லை, முன்னணி பத்திரிகையான தினமலர் நாளிதழ் வெளியிட்டிருக்கிறது. இது வேறொன்றும் இல்லை, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிமுகவின் தலைமை நிலைய செயலாளர், சட்டமன்ற அதிமுக கொறடாவுமான முன்னாள் அமைச்சர் S.P.Velumani இல்ல திருமண விழாவை ஒட்டித்தான் இப்படி ஒரு செய்தியை இந்த பத்திரிகை வெளியிட்டிருக்கிறது. நாம் ஏற்கனவே இரண்டு மூன்று செய்திகள் கொடுத்திருக்கிறோம். மிகப்பெரிய அரசியல் உள்ளரசியல் நடக்கப் போகிற ஒரு திருமண விழாவாக S.P.Velumani அவர்களது இல்ல திருமணம் இருக்கப் போகிறது என்பதை தெரிவித்திருந்தோம். ஏறத்தாழ இப்போது மெல்ல மெல்ல இந்த செய்திகள் கசிய ஆரம்பித்திருக்கிறது. அதில்தான் இப்படி ஒரு தலைப்பு முன்னணி பத்திரிகை ஒன்றே வெளியிடும் அளவுக்கு சென்றிருக்கிறது. வேலுமணி அவர்களுடைய மகன் விஜய் விகாஸ் தீக்ஷனா திருமண விழா கோயம்புத்தூர் ஈச்சனாரி கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய செல்வ மகாலில் கடந்த மூணாம் தேதி நடந்திருக்கு. பொதுவாக கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கொங்கு மண்டல கல்யாண விசேஷங்கள் வந்து முகூர்த்த நாளைக்கு முன்னத்த நாள் வந்து மாப்பிள்ளை அழைப்பு அப்படின்னு நடக்கும். அந்த வரவேற்பில் பெரும்பாலும் காலையில் முகூர்த்தத்தில் கலந்துக்க முடியாதவங்களாம் அந்த நிகழ்ச்சியில் இரவு நிகழ்ச்சியில் கலந்துக்குவாங்க. காலையில் முகூர்த்தத்துக்கு முக்கியமான உறவினர்கள் எல்லாம் வந்துடுவாங்க. இந்த முறைப்படி ஒரு பகுதி திருமணத்தை ரெண்டு மூணு அப்படிங்கிற நாளில் திட்டமிட்டு கோயம்புத்தூர் ஈச்சனாரி செல்வ மகாலில் ஏற்பாடு செஞ்சிருந்தார் திரு வேலுமணி அவர்கள். இது தவிர தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளுக்கும் கட்சிக்காரங்களுக்கும் முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சர், மத்திய மந்திரிகள், பாஜக கட்சி பாகுபாடற்ற முறையில் மாற்று கட்சி நண்பர்கள் அத்தனை பேருக்கும் அழைப்புதல் கொடுத்திருக்கார் வேலுமணி. இந்த நிகழ்ச்சி வந்து வரக்கூடிய பத்தாம் தேதி கோவை கொடிசியாவில் ஏபிசி அப்படிங்கிற மூணு ஹாலில் நடக்குது. அதில் தான் லட்சக்கணக்கான பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் தான் edapaadi palanisamy அவர்கள் தலைமையில் இது நடக்கிறதா அந்த அறிவிப்பு சொல்லியிருக்கு. அதோடைய எதிரொலியே என்னமோ இந்த திருமணத்தை பொறுத்தளவு ஒரு நாள் முன்னதான் அந்த இரவில் நடந்த வரவேற்பு மாப்பிள்ளை வரவேற்பு நிகழ்ச்சியில் பாஜக கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏவான வானதி இரவில் கலந்துருக்காங்க. சில முக்கியஸ்தர்கள் அந்த நேரத்தில் வந்துட்டு போகிறாங்க. ஆனால் அடுத்த நாள் காலையில் முகூர்த்த நேரம் ஒன்பதே கால் டு பத்தரை மணிக்கு நடக்கிற அந்த முகூர்த்த நாளில் சரியாக அந்த முகூர்த்த நேரத்துக்கு அட்டன் அட்டண்ட் ஆகிட்டார் பாஜக மாநில தலைவர் annamalai. Annamalai யோட கவ முன்னாள் கவர்னரும் முன்னாள் தமிழக பாஜக தலைவருமான தமிழிசை வந்திருக்காங்க. அது போக மத்திய அமைச்சர் முருகன் வந்திருக்காரு. அதோட நடிகர் நடிகை குஷ்பு வந்திருக்காங்க. குஷ்புவோட கணவர் சுந்தர்சி வந்திருக்காங்க. இதில் எல்லாருக்கும் கிடைக்காத முக்கியத்துவம் Annamalai க்கு கிடைச்சிருக்கு. அதே நிகழ்வில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் நீ செங்கோட்டையன் இவங்க ஒன்றா வந்திருக்காங்க. அன்பழகன், நத்தம் விஸ்வநாதன், தாமோதரன், ஆனந்தன், ராதாகிருஷ்ணன், சேமா வேலுச்சாமி இவங்க எல்லாமே முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேர் வந்துடுறாங்க. அதே மாதிரி கொங்கு மண்டலத்தில் இருக்கிற அத்தனை எம்எல்ஏக்களும் அன்னைக்கு காலையில் அட்டெண்ட் ஆயிடுறாங்க. இவங்கெல்லாம் வந்த நாளில் annamalaiயும் வந்திருக்காரு. annamalaiயோட பாஜகவுடைய மாவட்ட நிர்வாகிகளும் இங்கே இருக்கிறவங்க வந்திருக்காங்க. அதனால் மக் முக்கியத்துவம், மிகப்பெரிய முக்கியத்துவம் annamalaiக்கு கிடச்சிருக்கு. அதாவது எப்படி எம் ஜெயலலிதா காலத்தில் சசிகலா ஒரு நிகழ்வுக்கு ஜெயலலிதா பின்னாடி வருவாங்க. வரும்போது சசிக ஜெயலலிதாவுக்கு கிடைக்கிற வரு வரவேற்பை விட சசிகலா அம்மா சின்னம்மா வரும்போது அத்தனை அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் எந்திரிச்சு ஒரு கும்பிடு போடுவாங்க. அவங்க போய் உட்கார்ற வரைக்கும் எந்திரிச்சு அதை நிற்க மாட்டாங்க, உட்கார மாட்டாங்க. அப்படி ஒரு மரியாதையை அவங்களுக்கு செலுத்துறதை நம்ம அந்த காலகட்டங்களில் பார்த்துருப்போம். அதே மாதிரி ஜெயலலிதா மறைவுக்கு பின்னாடி எப்படி சின்னம்மாவுக்கு வந்து உச்சபட்ச மரியாதை எம்எல்ஏக்கள் எல்லாம் கொடுத்தாங்களோ, அமைச்சர்கள் கொடுத்தாங்களோ, அதே மரியாதை பாஜக தமிழக தலைவர் annamalai வந்தோடனே அங்கே தடபுடலாக வரவேற்பு கொடுத்தாங்க. வந்து அவரை மு முகூர்த்த பந்தலில் முக்கியத்துவம் கொடுத்து அவருக்கு சேர் போட்டு கூட உட்கார வச்சுருக்காங்க. அது முகூர்த்த பந்தல்ல இருந்து வெளியே வரும்போது எல்லாமே அந்த அரங்கில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் முன்னாள் அமைச்சர்களும் அத்தனை பேர் எந்திரிச்சு நின்று அவர் ரொம்ப மலர்ச்சியோட கும்பிட்டு கை கொடுத்து வரவேற்பு அவங்க கூட குசலம் விசாரித்து பேசுனது எல்லாம் பார்க்கும்போது பாஜக ADMK கூட்டணி அடித்தளம் இட்டுருச்சுன்னே சொல்லணும் அப்படிங்கிறத தினமலர் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்குது. இந்த அடிப்படையில் பார்த்தா க நடிகர்களும் பார்த்தீங்கன்னா குஷ்பு மட்டும் இல்லை, குஷ்புவோட கணவர் சுந்தர்சி, யோகி பாபு, விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன், வையாபுரி, டைரக்டர் உதயகுமார், சுந்தர்ராஜன், சுசீந்திரன், இப்படி பல்வேறுபட்ட நடிகர்களும் வந்திருக்காங்க. இப்படியான ஒரு திருமண வைபவத்துக்கு edapaadi palanisamy அவர்கள் வர வரவில்லை. உண்மையில் சொல்லப்போனால் ஒரு மா அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், அது ஜெயலலிதாவுடைய இடத்துல இருக்கக்கூடியவங்க, இந்த திருமணத்தை அவங்க தான் நடத்தி இருக்கணும், அவர் தான் முன்னின்று நடத்தியிருக்கணும், அவர் தான் தாலி எடுத்து கொடுத்துருக்கணும் அப்படியெல்லாம் கட்சிக்காரங்க பேசியிருக்கா பேசிக்கிட்டு இருக்காங்கங்கிறது உண்மைதான். ஆனால் அவர் வரல. அவருடைய மகனையும் மனைவியும் மட்டும் இந்த திருமணத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி கட்சிக்குள்ளே நிறைய பேசிக்கிறாங்க. ஏன்னா இந்த திருமணத்துக்கு வந்து முன்னத்த நாள் இரவு அந்த மாப்பிள்ளை வரவேற்புக்கு வந்து வராத முன்னாள் அமைச்சர்கள் அடுத்த நாள் காலையில் முகூர்த்த நேரத்துக்கு அத்தனை பேர் வந்தது. அதே போல் எம்எல்ஏக்கள், ADMK எம்எல்ஏக்கள் அத்தனை பேரும் அந்த நேரத்தில் அட்டண்ட் ஆனது. அதே நேரத்தில் annamalai வந்தது. இது எல்லாமே ஒரு திட்டமிட்டு ஒரு நடந்த ஒரு அரசியல் நிகழ்வாக தான் பார்க்குறாங்க. இதுக்கு காரணம், இதுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சிவராத்திரி விழாவுக்கு ஈசா மையத்துக்கு வந்த amithshaவை வேலுமணி சந்தித்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே பேசிகிட்டு இருந்திருக்காங்க. இந்த பேச்சினோட அவர் அந்த அழைப்புதல் கொடுத்து, ஏன்னா டெல்லியில் போய் amithshaவுக்கு கல்யாண அழைப்புதல் கொடுத்துருக்காரு, இப்பவும் அந்த கல்யாணத்துக்கு வரும்படி அவர் கேட்டிருக்காங்க. அந்த நேரத்தில் இவர் வர முடியாது அப்படிங்கிறதுக்காக amithsha வந்து டைரக்ஷன் கொடுத்த மாதிரியும், annamalaiக்கு டைரக்ஷன் கொடுத்ததுனால தான் தமிழிசையும் annamalaiயும் கூடவே எல் முருகனும் இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து அன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிச்சிருக்காங்க. அப்போ இந்த டைரக்ஷனே முழுக்க முழுக்க amithshaவோட டைரக்ஷனாக இருக்குது அப்படின்னு கட்சிக்குள்ளே இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. சரி, இந்த நிகழ்வை ஒட்டி அடுத்தது பேசுபொருளாக இருக்கிற நிகழ்வு தான் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி பத்தாம் தேதி கொடிசியாவில் நடக்கிறத ஒட்டி அநேகமாக rajiniக்கு கொடுத்துருக்காரு அழைப்புதல். rajiniயே இங்கே வந்தாலும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. edapaadi palanisamy அவர்கள் தலைமையில் தான் இது நடக்க போகுதுங்கும் போது அதுக்கு பின்னாடி வரக்கூடிய அத்தனை அமைச்சர்களும் அதுக்குள்ளே யாரெல்லாம் வருவாங்க என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பேசுபொருளாக இருக்குது. அதுக்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படிங்கிறதுனால இன்னைக்கு அரசியல் முக்கியத்துவம் பெற்ற கல்யாணமாக இது ஆயிருக்கு. இப்போ இந்த நிலமையில இந்த அளவுக்கு வந்து முன்னாள் அமைச்சர்கள், இன்னா இன்னாள் எம்எல்ஏக்கள் எல்லாருமே வந்து ஒருமித்த எண்ணத்தோடு முக முகமலர்ச்சியோடு annamalaiக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு கொடுக்கும்போது அந்த இடத்துல edapaadi palanisamy அவர்கள் மட்டும் இல்லைங்கிறத கருத்தூன்றி கட்சிக்காரங்க கவனித்து வந்திருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்த்தா இப்போ பாஜகவோட admk கூட்டணிங்கிறது முடிவாயிருச்சு. இந்த முடிவு வந்து ஏற்றுக்கிறது ஏற்ற ஏற்றுக்காதது இனி வந்து edapaadi palanisamy அவர்கள் கையில் தான் இருக்குது. அதாவது செங்கோட்டையன் இது வரைக்கும் கோயம்புத்தூருக்கு வராமையே இருப்பார். இந்த நாலு வருஷமாக வந்து அவர் S.P.Velumani கோயம்புத்தூரில் அமைச்சராக இருந்த காலத்தில் கூட கோயம்புத்தூருக்குள்ளே அவர் பெரும்பாலும் வரமாட்டாராம். அப்படிப்பட்டவர் இப்போ இந்த இஷ்யூ ஆன பின்னாடி பார்த்தா ஒரு நாலஞ்சு தடவை, வாரத்துக்கு நாலு தடவை அஞ்சு தடவை வந்து எட செங்கோட்டையன் கோயம்புத்தூர் வந்து போகிறாரு. அதோடு மட்டுமல்லாமல் இப்போ இணக்கமாக இப்போ அம்மன் அர்ஜுனன் வீடு ரெய்டு நடந்த போது கூட அதில் சே வேலு வேலுமணி இப்போ சந்தித்து பார்த்து அங்கே வந்து உட்கார்ந்து வெகு நேரம் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. இப்போ திருமணத்துக்கும் முக்கியமான ஒரு விஐபியாக அவரும் ஆஜராகி எல்லாத்துக்கும் கூட பேசிகிட்டு இருந்திருக்காரு. இவங்க எல்லாருமே ஏகோபித்து பாஜக தலைவர்களுக்கு கொடுத்த வரவேற்பு இன்னும் மூக்கின் மேலே விரல் வைக்க பார்த்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அதன் மூலமாக என்னென்னா பாஜகவோட கூட்டணி போட்டால் தான் admk வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நம்ம ஆட்சி பிடிக்க முடியும், இல்லைன்னா சிக்கல் தான் அப்படிங்கிற ஒருமித்த கருத்தோடு எல்லாரும் சேர்ந்த மாதிரி தெரியுது. இந்த மாதிரி நிலையில் இனி வந்து admk பொதுச் செயலாளராக edapaadi palanisamy அவர்கள் இருந்துக்கலாம், ஆனால் பாஜக கூட்டணி உறுதி அப்படிங்கிற அடிப்படையில் தான் இப்போ இந்த நகர்வு போயிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. வரக்கூடிய வரவேற்பு நிகழ்ச்சி, அதாவது ரிசப்ஷன், அந்த நிகழ்ச்சியில் கூட எட்டாம் தேதி amithshaவுக்கு வந்து அரக்கோணத்தில் ஒரு விமான நிலைய நிகழ்ச்சி இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியை வந்து அடுத்த நாள் தள்ளி வச்சுட்டு கூட ஒன்பதாம் தேதி அவர் அங்கே வந்துட்டு அதே நாளில் கோயம்புத்தூரில் வந்து இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் அடுத்த நாள் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ rajiniயும் amithshaவும் பத்தாம் தேதி இங்கே வருவாங்களா அப்படிங்கிறதும் ஒரு பேசு பொருளாக அதிமுக காரங்க மத்தியில் இருக்குது. அப்படின்னா இன்னும் அந்த வரவேற்பு நிகழ்ச்சி பத்தாம் தேதி நடக்கிற வரவேற்பு நிகழ்ச்சி பாஜகவும் admk கூட்டணிக்குமான இன்னும் அழுத்தமான பதினான இடத்தை அது கொடுக்கும் அப்படின்னு கட்சிக்குள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. எது எப்படியோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கல்யாணத்துக்குள்ளே நடக்கக்கூடிய உள்ளரசியலில் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு இணக்கமான சூழ்நிலை, நம்பர் ஒன் S.P.Velumani ஆகிறதுக்கான அத்தனை சூழ்நிலையும் இப்போ படிஞ்சு வந்திருக்கு. அடுத்தது வரக்கூடிய அந்த ரிசப்ஷன் நிகழ்ச்சி அதை எல்லோருக்கும் காட்டப்போகுது அப்படிங்கிறது தான் இப்போ கட்சிக்காரங்க மத்தியில் பேச பேசுபொருளாக இருக்குது. இது எப்படி என்ன நடக்கும் அப்படிங்கிறது அடுத்தது நம்ம அந்த வரவேற்பு நிகழ்ச்சியும் பார்த்துட்டு பேசுவோம். அது வரைக்கும் வேறொரு அரசியல் காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.